வருகின்ற 14ஆம் தேதி அன்று சட்டப்பேரவை கூடுகின்ற நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அமைச்சர்களையும் அழைத்து அதன் அடிப்படையிலே சட்டமன்றத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் கனவுகள், அம்மா அவருடைய லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற வகையிலே அவரவர் மானியத்தின் போது பல்வேறு திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்திட வேண்டும் என்ற அந்த அறிவுரை வழங்குகின்ற கூட்டம் நடைபெற்றது. அப்போ உங்கள் கேள்வி கேளுங்க அடுத்தது.
உங்க அலுவலகத்தில் உங்களுடைய அறையில் அனைத்து அமைச்சர்களும் ஒரு ஆலோசனை எடுக்கப்பட்டாங்க. இந்த ஆலோசனை எது போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டன, என்ன ஆலோசிக்கப்பட்டது சார்?
பொதுவாகவே ஏப்ரல் 17ஆம் தேதியன்று மாண்புமிகு நம்முடைய மின்துறை அமைச்சருடைய இல்லத்திலே தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவருமே ஒன்று கூடி ஒருமித்த உணர்வோடு ஒருமித்த கருத்தோடு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்த இந்த மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை 1.5 கோடி தொண்டர்களோடு வழிநடத்திய நம்முடைய மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழிநடத்திய இந்த இயக்கத்தை காக்க வேண்டும். அதே போன்று அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அவர்கள் உடல்நலத்தோடு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி ஆட்சி அமைத்த நம்முடைய அம்மாவுடைய ஆட்சியை தொடர்ந்து 2021 வரை அம்மாவுடைய திட்டங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றுவதோடு அல்லாமல் 21க்கு பிறகும் மீண்டும் தமிழ்நாட்டிலே அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து மலர்ந்திட வேண்டும் என்ற அடிப்படையிலும், ஆக கட்சி நலன், ஆட்சி நலன் இந்த இரண்டையுமே கருத்தில் கொண்டு ஒட்டுமித்த ஒருமித்த கருத்து திரு தினகரன் சார்ந்தவர்களை கட்சியிலிருந்து முழுமையாக விலக்கி வைத்து கட்சியும் ஆட்சியும் வழிநடத்த வேண்டும் என்கின்ற அளவிலே ஒரு முடிவு, ஒருமித்த முடிவு எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி இன்றைக்கு மக்கள் பாராட்டுகின்ற வகையிலே, போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு நல்ல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மக்கள் பெற்றுகின்ற ஒரு நிலை, பாராட்டுகின்ற அரசாக இன்றைக்கு அம்மாவுடைய அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நிலையில் மீண்டும் திரு தினகரன் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்து அவர்கள் கட்சி பணி தொடருவார் என்று சொல்லும்போது அது குறித்த விளக்கத்தை அளிக்க வேண்டிய கட்டாயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஏப்ரல் 17ஆம் தேதி அன்று எடுத்த ஒருமித்த கருத்தின் முடிவின் அடிப்படையிலே அன்றைக்கு இரவே திரு தினகரன் அவர்கள் நான் கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்கின்றேன், அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை தொடர்வதற்கு எந்த விதமான இடையூறும் என்னால் வராது என்ற அந்த உறுதியை சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையிலே அவர்கள் அந்த உறுதியோடு அவர்கள் இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நம்முடைய கழகத்தவர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்று கூடி எடுத்த ஒருமித்த கருத்து, ஏப்ரல் 17ஆம் தேதி அன்று என்ன முடிவு எடுத்தோமோ அதிலே ஆணித்தரமாக உறுதியாக தெளிவாக இருக்கின்றோம். எந்த தொடர்பும் அவர்களிடத்திலே எங்களுக்கு இல்லை. எனவே அவர்களை சார்ந்தும் நாங்கள் இல்லை, அவர்கள் பின்னணியில் இல்லை. அம்மாவுடைய அரசை நாங்கள் வழி நடத்தி கொண்டிருக்கின்றோம், யாருடைய பின்னணியும் இல்லாமல். எனவே இதிலே எந்த அளவுக்கும் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அணுவளவும் அவர்களை சார்ந்தவருடைய அந்த தலையீடு இல்லாமல் இன்றைக்கு அம்மாவுடைய ஆட்சியை நாங்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றோம்.
சார், TTV Dhinakaran சொல்லும்போது
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான முறையிலே, மாண்புமிகு முதலமைச்சர் Edappadi Palanisamy அவர்கள் சிறப்பான முறையிலே இன்றைக்கு அம்மாவுடைய ஆட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் போது இதில் எந்த குழப்பமும் இல்லை, தெளிவாகவே இருக்கின்றோம். எனவே கழக சகோதரர்களும் தெளிவாக இருக்கின்றார்கள். யாரும் திரு தினகரனை நிச்சயமாக அவர்கள் கிளைக்கழகத்திலிருந்தும் சரி மற்ற எந்த அளவிலும் சரி சந்திக்க மாட்டார்கள். அந்த உறுதியிலே நாங்கள் இருக்கின்றோம்.
சார், 10 எம்எல்ஏ கிட்ட வந்து அவர்கள் பார்த்திருக்காங்க. இப்பொழுது வந்து பெங்களூரும் சென்றிருக்காங்க 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடன் Sasikala வை சந்திப்பதற்காக. இதை பற்றி என்ன சார்?
இப்போது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த கேள்வி இந்த நிலைப்பாடை பற்றி கேட்டீர்கள். எனவே நிலைப்பாடை பற்றி நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம். அவர்களை சார்ந்து நாங்கள் இல்லை. எனவே முழுமையான அளவிற்கு அவர்கள் இல்லாத சூழ்நிலையிலே நாங்கள் இன்றைக்கு நம் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை, அம்மாவுடைய ஆட்சியை இந்த 5 ஆண்டு காலத்திலே தொடரும், அதன் பிறகும் தொடர வேண்டும் என்பதுதான். எனவே அதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கின்றது.
தினகரன்
இது போதும் இன்னைக்கு.
சார்.